Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக தி ரைசிங் சன் இதழின் ஆசிரியர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளர் முனைவர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைக்கு kaalai unavu thittam, அப்புறம் emergency உள்ளிட்ட பல விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த kaalai unavu thittam இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் கூட தொடங்கி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளி, அதை தாண்டி அரசு உதவி பெறும் பள்ளிகள் இதற்கு விரிவாக்கப்படுகிறது. இதை எப்படி பார்க்க வேண்டும்? இது இன்னும் எவ்வளவு மாணவர்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக மாறும் பார்க்கணும் சார்.
அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே இந்த திட்டத்தை சொன்னார். என்னுடைய கனவு திட்டத்தில் ஒன்று, இந்த குழந்தைகள் வந்து மதிய உணவுங்கிறது வேற, ஆனா காலையில வந்து பிள்ளைங்க வந்து உணவு இல்லாமல் வருவது என்பது என் காதிற்கு வந்தது. ஒரு குழந்தைகிட்ட நீ சாப்பிட்டியாமான்னு கேட்டப்போ இல்லைன்னு சொன்னது. அதனால வந்து அந்த இதை கண்டிப்பா நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர் கொடுத்தார். கொடுத்து அப்புறம் அது எல்லா பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. பட்டதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எய்டட் ஸ்கூலுக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஏன்னா அதுவுமே கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி தான். பட் அந்த பில்டிங் ஓனர்ஸ் அவங்க வந்து பிரைவேட், மற்றபடி மெயின்டெனன்ஸ், டீச்சர்ஸ் சேலரி எல்லாம் நம்ம தான் கொடுக்குறோம். அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒரு இது வருது, அதாவது சார் எங்களையும் நீங்க பார்க்கலாமே, எங்க கிட்ட வர்ற குழந்தைங்களும் அந்த மாதிரி தானே இருக்குது. ரைட்டு, அப்போ ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு ஸ்டடி பண்ணி பார்த்தா ஏறத்தாழ நமக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு உதவி பெறும் பள்ளிகள். அதுல இன்றைக்கு நம்ம துவங்குவதின் மூலம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு குழந்தைங்க மாணவ மாணவியர் பயன்படுறாங்க. தலைவர் பார்த்தாரு, என்ன இதா இருந்தாலும் பரவாயில்ல, செலவா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்மளுடைய தரவுகளின் அடிப்படையில் பார்க்கிற போது அங்கே படிக்கிற குழந்தைகளும் ஒன்றும் பெரிய காலையிலே வந்து டிஃபன் எடுத்துட்டு வர்ற குழந்தைகள் மாதிரி இல்லை, அதனால அந்த குழந்தைகளுக்கும் கொடுப்போம் என்று தலைவர் வந்து அதை விரிவாக்கம் செய்திருக்கிறார்.
ம்.
உள்ளபடியே அந்த kaalai unavu thittam அப்படிங்கிறது உங்களுக்கும் நம்மளும் ஏற்கனவே நீங்களுமே ஒரு இடத்துல பேசியிருந்தீங்க, எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அது உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு உலகளாவிய திட்டமாக இருக்கிறது. அதாவது தேசிய திட்டத்தில் இருந்து முதல்ல மாநில திட்டமாக உருவாகி அது தேசிய திட்டமாக மலர்ந்து இன்னைக்கு அது உலக திட்டமாக விரிவடைந்திருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு முதலமைச்சரினுடைய இந்த திட்டம் இன்றைக்கு இன்னும் அடிஷனலாக ரெண்டே கால் லட்சம் கோடி, ரெண்டே கால் லட்சம் மாணவர்களுக்கு ரெண்டே கால் லட்சம் மாணவர்களுக்கு புதிதாக உணவளிக்கும் இந்த திட்டம் நிச்சயமாக எதிர்காலத்தில் நம் குழந்தைகள் அடுத்த தலைமுறை கல்வியை நோக்கி வருவதற்கும், வந்த குழந்தைகள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு கல்வி கற்று மேலே வருவதற்கும், ஏன்னா அந்த இதுல இந்த ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு கொண்டு போறதுல சில பிள்ளைங்க டிராப் அவுட் அதிகமா இருக்கிறதுல இதுவும் ஒரு காரணம்.
ம்.
சுகாதார சீர்கேடு அல்லது அவங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ் இதெல்லாம். இப்ப இதை செய்திருப்பதன் மூலம் இன்னும் உயர்கல்வியில் ஏற்கனவே இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தேசிய சராசரி ஜிஆர் ரேட்ல வந்து நம்ம ரெண்டு மடங்கு இருக்கும் ஏறத்தாழ. அவங்க வந்து இருபத்தி ஏழு டு முப்பதுக்குள்ள இருக்கிறாங்க, நம்ம ஐம்பத்தி ரெண்டு கிட்ட வந்துட்டோம். சோ இன்னும் அதிகரிக்கும்.
ம்.
எனவே கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பதை மீண்டும் ஒருவரை உறுதிப்படுத்தும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சரினுடைய இந்த திட்டம் இன்றைக்கு விரிவுபடுத்தியிருப்பது எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியானது, கொண்டாட வேண்டியது. குழந்தைகள் மட்டுமல்ல, நம்மை போன்ற நல்லவர்களும் தான்.
இன்றைக்கு இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார் சார். emergency பற்றி தொடர்ந்து பேசுகின்ற பிரதமர் modi, emergency காலத்தில் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட, ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர தயாரா அப்படின்னு பேசியிருக்கிறார். இது தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு வலியுறுத்தி கொண்டே வருகின்ற விஷயம்தான். ஆனால் அதுல எந்த மாற்றமும் இருப்பதாக தெரியல. இப்ப பேசி இருப்பதனுடைய முக்கியத்துவம் என்ன?
அதாவது நீங்க அது தவறுன்னு சொல்லித்தான் நீங்க அதை வந்து ஒரு நாளாக கொண்டாடுறீங்க. இந்த ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு emergency, ஒரு அவசர நிலை பிரகடனம் என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஒரு சமாதான தூதுவர்கள் அவர்கள், எனவே அவர்களுக்கு இது பிடிக்காது.
ம்.
எனவே அதை நீங்கள் வந்து இந்த கருப்பு நாள் இனியோர் நாள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் அல்லது அதை அறிவிக்கிறீர்கள் என்று சொன்னால், மாண்புமிகு முதலமைச்சர் என்ன கேட்கிறாரு? அதனுடைய விளைவுகள் என்னவோ, தவறான விளைவுகள், அதை நீங்க நேர் பண்ணணும்ல, அதுதானே நியாயம் இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த நாளை வந்து நீங்க அவசர நிலை நாள், அதை கருப்பு நாளா கொண்டா அறிவிக்கிறீங்க, ரைட்டு.
ம்.
அதனால் ஏற்பட்ட விளைவுகளை நீங்கள் சரி செய்வதாக இருந்தால் அதுதான் உண்மையிலே நீங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறதுக்கு உண்மையான நிலையாக இருக்க முடியும். அப்படி பார்க்கிற போது இந்த நெருக்கடி நிலையில் மாநில பட்டியலில் இருந்து ஒன்றிய பட்டியலுக்கு கொண்டு போகப்பட்ட அல்லது பொது பட்டியலுக்கு கொண்டு போகப்பட்ட ஐந்து துறைகளையும், அதில் குறிப்பாக கல்வியை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மாநில பட்டியலுக்கு கொண்டு வாருங்கள்.
ம்.
ஒருவேளை அப்படி நீங்கள் கொண்டு வந்தால் உங்களினுடைய இந்த அறிவிப்பு என்பது உண்மையானது, மனப்பூர்வமானது. நீங்கள் அதை அடையாளத்திற்காக பேசாமல், அதாவது சும்மா ஒரு அரசியலுக்காக பேசாமல் மக்களுக்காக பேசுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த emergency யால் பாதிக்கப்பட்டதை நீங்கள் நிவர்த்தி செய்யுங்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கேட்டிருப்பதில் தர்க்க ரீதியாகவும் நியாயம் இருக்கிறது, மக்கள் உணர்வு ரீதியாகவும் நியாயமான ஒரு கோரிக்கையைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் வைத்திருக்கிறார்.
ம்.
நல்ல நேரத்தில் நல்ல கேள்வியை வைத்திருக்கிறார். நல்ல மனிதர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தால் அதை செய்யலாம்.
ஆனா மாற்றி தருவார்கள் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறதா? எது நீதிமன்ற வழக்காவோ அல்லது வந்து நாடாளுமன்ற விவாதமாவோ மாறாமல் இது பொதுவெளி விவாதங்கள்ல தீர்க்கப்படக்கூடிய சிக்கல் நினைக்கிறீங்களா?
இல்ல, இது வந்து நம்ம ரெண்டு விஷயம் இதுல தலைவர் அடிச்சிருக்கிறதுல, அதாவது நீங்க திருப்பி தந்தால் ஒரு நல்ல, நீங்க இப்ப சொல்றது உண்மை, நீங்க ஒரு ஜனநாயகவாதி, உண்மையிலே emergency.
ம். ம்.
நீங்க திருப்பி தரவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் அம்பக் பண்ணுகிறீர்கள். உங்களுடைய உங்களுடைய பிறவியிலிருந்து உங்களுடைய அரசியல் என்பதே அம்பக் அரசியல். சொல்வது ஒண்ணு, செய்வது மாறாக இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஃப்ராட் பண்றீங்க அப்படிங்கறது தான் இதுல அர்த்தமாகும். இப்ப மக்கள்கிட்ட விவாதமாகும்ல, இப்ப சமூக ஊடகங்களில் தொலைக்காட்சிகளில் வந்து ஒரு விவாதம் வரும். என்ன விவாதம்? சரி, உங்களுக்கு உண்மையிலேயே emergency அறிவிப்பு என்பது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதனால் ஏற்பட்ட இந்த பாதிப்பை மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்பை சரி செய்யுங்கள், கேள்வி வரும் இல்லையா? அப்ப இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சி சமூக ஊடகங்களில் பொதுவெளியில மக்கள் மத்தியில அது சொல்லணும்.
ம்.
சொல்ல முடியலன்னா நீங்க அறிவிச்ச அறிவிப்பு வேஸ்ட்.
ம்.
நீங்க வழக்கமா உங்களுக்கு சொல்ற மாதிரி தான் எல்லாமே வடை சுட்டு வந்தீர்கள், இதுவும் ஒரு வடை அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடும். emergency யை வந்து நீங்க மனசார எதிர்க்கவில்லை,
ஓகே.
ஜனநாயகத்தை உண்மையாக விரும்புகிற ஆட்கள் இல்லை நீங்கள். ஒன்றில் அப்படியாகும் அல்லது இப்படியாகும், எதுவானாலும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு கேள்வியாக போய் நிற்கும்.
அப்ப modi அவர்கள் முன்வைக்கின்ற emergency எதிர்ப்பு அப்படின்றதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன சார்? இப்ப இந்த நீங்க சொன்னது போல emergency யினுடைய குறைகளை நேர் செய்வதுதான் வந்து emergency க்கு எதிரான நடவடிக்கையா இருக்கும். அதை செய்யல அப்படின்னா அப்ப emergency எதிர்ப்பு அரசியல் என்ப என்றத நாடாளுமன்றத்தினுடைய தொடக்க மூணு நாள்லயே வந்து எனக்கு தெரிந்து இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் ஆளுங்கட்சி வந்து இதற்கு முந்தைய ஆளுங்கட்சியை கண்டித்து நடத்திய போராட்டம் இதுவாகத்தான் இருக்க முடியும். அதனுடைய அர்த்தமோ அதனுடைய நோக்கமோ என்ன அப்ப?
அதனுடைய நோக்கம் வேற ஒண்ணும் இல்லைங்க. அதாவது அவங்களுக்கு எப்பவுமே டைவர்ஷன் பாலிடிக்ஸ் தான், ரைட்? அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மாற்றி விடுவார்கள், இவர்கள் ஜனநாயகத்தின் விரோதிகள். அதாவது இன்றைக்கு வளர்ந்து இந்தியா வளர்ந்து நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் எல்லா மக்களுக்குமான இடஒதுக்கீடு, சமூக நீதி, பெண்களுக்கான உரிமைகள், இது எல்லாமே வந்து அரசியலமைப்பு சட்டம் தான் நிப்பாட்டி வச்சிருக்கு.
ம்.
ரைட்? அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உடைக்க போறாங்க இவங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்கட்சி உறுப்பினர்கள் இருநூத்தி முப்பத்தி ஏழு பேரும் பதவி ஏற்கும் போது கான்ஸ்டிடியூஷனை கையில பிடிச்சாங்க.
ம். ம்.
சோ இப்ப அவங்களுக்கு என்னன்னா, இப்ப அதுக்கு பதில் சொல்லணும். இல்ல நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க ஒன்னும் கை வைக்க மாட்டோம், நாங்க யோக்கியவான்கள் அப்படின்னு அவங்க நிரூபிக்கணும்னா அதுக்காக இப்ப இதை ஒரு டைவர்ஷன் பாருங்க.
ம்.
முந்தைய வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறமா emergency யை கொண்டு வந்தது காங்கிரஸ்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? தன் மீது இருக்கிற களங்கத்தை அல்லது தாங்கள் நடந்து கொண்ட விதத்தை மக்களிடம் மாற்றுவதற்காக, மடை மாற்றுவதற்காக இப்ப இதை எடுத்து emergency பிளாக் டே அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வர்றதனுடைய நோக்கம் ஜனநாயகத்தின் மீதான பாசம் அல்ல, தங்களினுடைய ஜனநாயக விரோத போக்கு வெளியே தெரியாமல் இருப்பதற்காக.
ம்.
தான் திருடன் மத்தவனை திருடன்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி இது வந்து என்னன்னா, இது ஏற்கனவே இப்படி நடந்திருக்கு.
ம்.
எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன ஒரு பயம் வருதுன்னா, இந்த நாளை அறிவிச்சு விட்டுட்டு ஏற்கனவே ஜனநாயக படுகொலை நடந்திருக்கிறது, நாங்கள் இப்ப பண்றதுல என்ன தப்பா? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துருச்சு, எந்த இடத்திற்காக இதை போட்டு வைக்கிறார்களோ என்கிற ஒரு ஐயப்பாடு வருது.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே கூட அறிவிக்கப்படாத emergency அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் இதை விமர்சித்திருக்கிறார்ன்றதை பார்க்கிறோம். அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு விவகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சமீபத்துல நடந்த அந்த என்கவுண்டர் வந்து பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. திருவேங்கடம் என்கின்ற நபர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் ஆஹ் சரணடைந்து காவலில் எடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இப்போது ஆஹ் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார், தாக் காவல்துறையினரை தாக்க முற்பட்டார் என்கின்றது. இந்த என்கவுண்டர் விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அவ்வளவு ஆஹ் தப்பிச்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கைதி வந்து இந்த ரிமாண்ட்ல இருக்கும்போது இப்படி இன்ஸ்பெக்ஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்க வேண்டியது தேவைதானா?
இல்ல, அதாவது நீங்க எப்படி திட்டம் போட்டீங்க, எப்படி பயன்படுத்தினீங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க கேக்குறாங்க, தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ம்.
உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடும்போது இது எல்லாத்தையும் விசாரிச்சு சொல்லுவாங்க. இப்ப நார்மலாவே நீங்க பார்த்திருப்பீங்க, நடந்தது என்ன அப்படிங்கிறத தெளிவா வந்து அவங்க கேட்டாங்க.
ம்.
எந்த மாதிரி வந்து நீங்க திட்டமிட்டீங்க, எந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிறத கேட்கறது வழக்கம். அப்படி விசாரணைக்காக எடுத்துக்கிட்டு போகும்போது அவரு வந்து நடந்து கொள்ளுகிறார். நடந்து கொள்ளும் போது காவல்துறைக்கு ஆபத்து வருகிறது, என்கவுண்டர் போட்டிருக்கிறாங்க. அதை வந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எந்த குற்றவாளி எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுல உண்மையை கொண்டு வரணும். சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அது வந்து அவங்களுக்கு வந்து தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், மிக விரைவு நீதிமன்றம் மாதிரி அதை உடனடியா விசாரிச்சு இம்மிடியேட்டா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்கிறார், முதலமைச்சராக காவல்துறையை பொறுப்பாக. அப்படி இருக்கும்போது அதில் விசாரணைக்கு தெளிவா எவிடன்சியோட நீங்க வந்து அந்த சாட்சியங்களை சரியாக வைத்து கொடுத்தால்தான் அவர்களுக்கு உடனே தண்டனை பெற முடியும். நம்ம எஃப்ஐஆர் போட்டு அப்புறம் கொஞ்சம் சார்ஜ் ஷீட்ல வந்து முன்ன பின்ன இப்படி எல்லாம் இருந்தா அவங்க தப்பி விடக்கூடும். எனவே கொடுப்பதை தெளிவாக கொடுப்பதற்காக, விசாரணையை உறுதியாக நடத்துவதற்காக, உண்மையாக நடத்துவதற்காக நடத்தப்பட்டது. அதிலே கூட அவன் தப்பிப்பதற்கு தன்னை ஆயப்படுத்தினான் ஆயத்தப்படுத்தினான் என்றால் காவல்துறைக்கு வேறு வழி கிடையாது. அதை செய்து முதல்ல இவங்க எனக்கு என்னன்னா, இப்ப இந்த இந்த கொலைய இந்த என்கவுண்டரை கேட்கிறவங்க எல்லாருமே முதல்ல என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, கொலையாளிகளே இவர்கள் இல்லைன்னாங்க சில அறிவாளிகள்.
ஓகே. ம். ம்.
வீடியோவை போட்டு விட்டாச்சு. அந்த வீடியோவை பார்க்கிற எல்லாருக்கும் தெரியும் இவங்க எப்படி வந்திருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்க. இவன் தான் பதினோரு பேரும் கைது பண்ணப்பட்ட பதினோரு பேரும் தான் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பச்சை குழந்தைகிட்ட காட்டினா கூட தெளிவா தெரியும்.
ம்.
சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலையில் இன்வால்வ் ஆனவங்க இவங்க தான். இவங்களை கைது பண்ணப்போ இவங்க என்ன சொன்னாங்க? உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் இல்லைன்னா.
ம்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், யாரெல்லாம் இவர்கள் உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு மறைமுக நோக்கம் இருக்கிறது. ஏன்னா இப்போ வீடியோ பாக்குறீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? நான் கேட்கிறேன் இந்திரகுமார் சார், நீங்க அந்த வீடியோவை பார்க்கும்போது கைது பண்ணப்பட்ட இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தெரியுதா?
ம். இல்ல, கொலை செய்தது இவர்கள் தான், பின்னாடி இருந்து வேறு யாராவது இயக்கி இருக்கிறார்கள்ன்ற கோணத்துல விசாரணை நடக்கணும்.
நடக்கணும், அவ்வளவுதானே. இதனுடைய பின்புலம் வேற ஏதாவது இருக்கிறதா, அவங்க கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்ல மாற்றம் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
ஆனால் நான் சொல்றது என்னன்னா, கொலையின் நோக்கம் அல்லது கொலையின் திட்டம் வேற யாரோ என்றால் அது வேறு. கொலை செய்த குற்றவாளிகள் இவர்கள் இல்லை சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவனா இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, காவல்துறை அவங்கள கைது பண்ணணுங்கிற தலைவராகவே இருந்தாலும், எந்த கட்சி தலைவரா இருந்தாலும் தூக்கி உள்ள வைங்க. அப்பதானே மக்களுக்கு வந்து உண்மை தெரியும். ரைட்? நான் இந்த இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு பேசுன அவன் அந்த தமிழ் தேசியவாதியா இருந்தாலும் சரி, தேசிய தேசியவாதியாக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் தூக்கி உள்ள வைங்கிறான். காவல்துறை உள்ள வச்சு, யோ உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்றல்லையா, என்ன எவிடன்ஸ்ல சொல்ற, உனக்கும் அந்த குற்றவாளிக்கு என்ன சம்பந்தம்? நீ சொல்ற யாரோ ஒரு உண்மையான குற்றவாளின்னு சொல்றிய, அந்த குற்றவாளி யாரு, உனக்கு எப்படி தெரியும், உனக்கு என்ன சம்பந்தம்? இவ்வளத்தையும் விசாரிச்சா தானே தெரியும். என்ன கேட்டா காவல்துறை
இல்ல தொடக்க நிலையில அந்த இல்ல தொடக்க நிலையில அப்படியான சந்தேகங்கள் எல்லாருக்கும் வர்றது இயல்பு தானே சார். வந்து சரண்டர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப வேற யாராவது இருக்காங்களான்ற சந்தேகம் வர்றது இயல்பு தானே.
நான் இப்பவும் சொல்றேன், சரணடைஞ்சதாக போலீஸ் சொல்லவே இல்லை. நாங்க கைது பண்ணோங்கிறதான் சொல்லியிருக்கோம். சரணடைஞ்சதாக யார் சொல்லியிருக்கா? போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கா இந்திரகுமார்?
ம்.
எனக்கு அது மட்டும் சொல்லு.
இல்ல
எங்கேயாவது சரணடைஞ்சதாக சொல்லியிருக்கா? இல்ல. ட்ரேஸ் அவுட் பண்ணி நாங்க பிடிச்சோம் அப்படின்னு தான் காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கிறார் இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம்.
சரணடைஞ்சாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க சரணடைந்தார்கள்?
ம்.
அப்ப இந்த நியூஸ இந்த மாதிரி திரிச்சு சொல்றதுலயே எனக்கு என்னன்னா ஏதோ ஒரு பெரிய அரசியல் பின்னணி இருக்குமோ, ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலையில் வேறு ஏதோ இந்த மடைமாற்றம் செய்ய நினைக்கிற அரசியல் தலைவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அந்த கொலைக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமோ என்கிற கோணத்தில் போலீஸ் விசாரிக்கணுங்கிறாங்க.
அப்ப இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த என்கவுண்டர் அப்படின்றது மனித உரிமை கோணத்திலிருந்து பார்க்கும் பொழுது பலத்த கேள்விகளை எழுப்புது. இதற்கு முன்பு கடந்த வாரம் கூட புதுக்கோட்டையில ஒரு ரவுடி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு முன்பும் கூட சில ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது தொடர்ந்து செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீதிமன்றம், விசாரணை இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறத வந்து மனித உரிமை கோணத்திலிருந்து பார்க்கும் பொழுது அது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடியதா இருக்குல்ல சார்?
இல்ல, இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் சார், ஜனநாயகத்தில் ஒரு இன்சிடென்ட சரியா தப்பான்னு முடிவு பண்றது மக்கள் தான், சரிதானே?
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையின் போது மக்களுக்கு ஆனா என்னடா ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. இப்போ இந்த ரெண்டு ரவுடிகள் என்கவுண்டர்ல போட்டதுக்கு பிறகு பெரும்பாலான மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது, ரவுடிகள் ஒடுக்கப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்ப மக்களுக்கு வந்து நான் என்ன கேட்கிறேன், நான் வந்து மக்களை பாக்குறேன். இந்த அரசியல் பண்ற அறவேக்காடுகளை விட்டுருங்க, அதுங்க பேசுறதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். அது நேற்று ஒண்ணு பேசுவோம், இன்னைக்கு ஒண்ணு பேசுவோம், சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசி, அதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த சம்பந்தம் இல்லாம பேசுற அரசியல் தலைவர்களை தூக்கி உள்ள போடுங்க. போட்டு நீ ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. ஒரு நேரம் தூக்கி உள்ள போட்டீங்கன்னா அடுத்தால இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வராதுங்கிற. அதுல சும்மா நாளும் திமுக காரனுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறது இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்களை தூக்கி உள்ள போட்டீங்கன்னா போலீஸ்ல வச்சு நீங்க விசாரிச்சீங்கன்னா அடுத்தால இந்த மாதிரி பொய் வராதுங்கிற.
ம். ம்.
அதுதான் நான் சொல்றது. இப்ப நீங்க கேட்டீங்க மனித உரிமை, சரி, இந்த மண்ணுல வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாழணும்னு நினைச்ச அவருக்கான உரிமையை யார் பறிச்சா? அப்ப அது மனித உரிமை இல்லையா? நான் கேட்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் இன்னைக்கு படுகொலை செய்யப்படவில்லை என்றால் அவர் தன் மனைவியோடும் குழந்தையோடும் இந்த மண்ணில் வாழ்வதற்கான அவருடைய உரிமை இருக்கத்தானே செய்யுது, ரைட்? அதாவது சார், எங்க பிரச்சனை அப்படின்னா, ஏதோ ரெண்டு பேருக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அதுல ஒரு வெட்டுக்குத்து நடந்துருது, அதுல இறந்து போறான்னா அதுக்கு இன்டென்ஷன் இருக்காது. அதாவது திட்டமிட்டு கான்ஸ்பைரசியோட நீங்க ஒரு கொலை பண்ணும்போது நீங்கள் தெரிந்தே செய்கிறீர்கள். இந்த உரிமையை, ஆம்ஸ்ட்ராங்குக்கு வாழும் உரிமையை முடித்து கட்ட வேண்டும் என்றே நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் மனித உரிமையை மீறுகிறோம் என்று தெரிந்தே நீங்கள் செய்கிறீர்கள். தெரியாம வந்து சார் இப்ப ரெண்டு பேர் வாக்குவாதம் பண்றான், ஒருத்தன் அடிச்சிடறான், அதுல ஒருத்தனுக்கு செத்து போயிடுறான் அப்படின்னா அது வேற விஷயம். பட் இது அப்படி இல்லை. இவங்க வந்து தொடர்ந்து இந்த குற்றவாளிகள் மீது குற்றச்சாட்டு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இவங்களை விட்டு வச்சா இன்னும் சமூகத்தில் வந்து பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். மனித உரிமை யாருக்கு கொடுக்கப்படும்? அந்த மனித உரிமையால் நாம் வாழுகிறோம், இனிமேல் தவறு செய்யக்கூடாது என்று திருந்துகிறவனுக்கு நீங்க மனித உரிமை பேசலாம். ஆனா அவனை போட்டான் கேட்கறக்கு வழி இல்லை, இவனை போட்டான் கேட்கறக்கு வழி இல்லை, இனிமே நினைச்சவனை எல்லாம் போடுவாங்கிற மிருகங்களை நீங்க எப்படி விட்டு வைக்க முடியும்?
அப்ப புற அழுத்தங்களுக்காக இப்படியான நிகழ்வுகள் தவிர்க்க முடியாததா மாறுதா?
அப்படி இல்லை, புற அழுத்தம் சொல்ல நான். அதாவது நமக்கு வந்து மக்களை காக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கணும், அதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். இப்ப எடுத்த உடனே என்கவுண்டர் போட்டிருந்தா அது நம்ம கேள்வி கேட்கலாம். பட் முதல்ல இந்த மனித உரிமையாளர்களை நான் கேட்பது, மனிதனாக இருக்கிறவனுக்கு மட்டும்தான் நீங்க மனித உரிமை குரல் கொடுக்க வேண்டும். மனித ரூபத்தில் நடமாடுகிற மிருகங்களுக்கெல்லாம் நீங்கள் மனித உரிமை குரல் கொடுப்பீர்களே ஆனால் உங்களினுடைய குரல் நியாயத்தின் குரலாக இருக்குமா என்பதை மனித உரிமையாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம யாருக்காக மனித உரிமை குரல் கொடுக்கணும்? மனுஷனுக்காக கொடுக்கலாம். மனித ரூபத்தில் மிருகங்கள் இருக்கிறது, மனித ரூபத்தில் தெய்வங்கள் இருக்கிறது, ரைட்? அப்ப நீங்க மிருகங்களுக்கு போய் மனித உரிமை மனித உரிமையை கோரினால் என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் ரியாக்ஷன்ஸ் என்ன வருகிறது அப்படின்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் பேரலை நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதோடு இன்றைக்கு உணவருந்தி காலை உணவருந்திய ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் குழந்தைகளுக்கும் அவர்களோடு சேர்ந்து ஏற்கனவே நமது அரசு பள்ளிகளில் இணைந்து உணவு உண்டி கொண்டு உணவு உணவருந்தி கொண்டிருக்கிற குழந்தைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்பார்ப்பது, எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்த கல்வியாளர்களாக வர வேண்டும். கல்வி ஒன்றுதான் திருடு போகாத சொத்து, அதை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரின் ஆசை, நமது ஆசையும் கூட அதுதான். நன்றி.
நன்றி சார்.